ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு DMK.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ செம்ம சந்தோஷமாக நான் உங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறேன். ஸோ நேற்று நடந்த பொதுக்குழு மீட்டிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிரமிக்க வச்சுது. எங்கே திரும்பினாலும் எதை திறந்தாலும் எந்த சேனல் வச்சாலும் தலைவர் தளபதி தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அவரோட முகம்தான் இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு கிராஃப் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏறிட்டே வருது. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக பேசுவோம். அதோட எக்ஸ்பீரியன்ஸு, நம்ம தலைவர் பேசின ஸ்பீச்சை பற்றியும், ஸோ மீதி நிர்வாகிகள் பேசினதை பற்றியும், ஸோ எந்த அளவுக்கு அதிர்வு தமிழகத்தில் கிரியேட் பண்ணியிருக்குன்றதையெல்லாம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம தலைவர் தளபதி பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தார். அதாவது போன வருஷம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது என்னோட கமிட்மெண்ட் எல்லாத்தையும் முடித்து நான் முழு நீள அரசியலுக்கு வரப்போகிறேன்னு சொல்லியிருந்தார். ஸோ அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அவரோட டே பை டே பார்த்தீங்கன்னா இந்த ஷூட்டிங் படப்பிடிப்பு முடிக்கும் போதும் சரி, ஏதாவது ஒரு இஷ்யூஸ் தமிழகத்தில் நடந்தாலும் சரி, அவர் கொடுக்குற அறிக்கைகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டே வருதுன்னு சொல்லலாம். ஒரு அரசியல்வாதி எந்த அளவுக்கு மெச்சூரிட்டியாக திங்க் பண்ணுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் அந்த படப்பிடிப்பில் இருக்கும்போதே அவ்வளோ விஷயங்கள் பண்ணார். அவர் பண்ணுற ஒவ்வொரு ஈவெண்ட்டை நீங்கள் கவனித்து பார்த்தா நல்லா தெரியும். அவர் இந்த மாநாடு நடத்தினதுலேருந்து நடுவில் அந்த புத்தக வெளியீட்டு விழாவும் சரி, அவர் ஒவ்வொரு நிகழ்ச்சி இரண்டாம் ஆண்டு துவக்க விழா, அவர் போகிற ஒவ்வொரு இடமும் சரி, அவர் பதிவு பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் சரி, தமிழக வெற்றி கழகத்தை அடுத்த ஸ்டேஜ் எடுத்துகிட்டு போகுதுன்னு சொல்லலாம். ஸோ என்னை வியக்க வச்ச விஷயம் நேற்று தலைவர் பேசின ஸ்பீச் தான். இவ்வளோ பேர் பேசினாங்க, எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுங்க நிறைய பேர் பேசினாங்க, ஆதவ் அர்ஜுனா சார் பேசினார், எல்லாரும் பேசினாங்க. ஆனால் நம்ம தலைவர் பேசின பேச்சு மட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளாரிட்டியாக இருந்தது. அவர் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா அப்படியே உள் மனசில் வந்து எல்லாருமே அடிச்சதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இம்பேக்ட்னு சொல்லலாம். நேற்று ஈவினிங்லாம் பார்த்தீங்கன்னா ஏரியா முழுக்க, எங்கள் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா என்னடா உங்கள் தலைவர் பிச்சு கீச்சு தள்ளிட்டாரு, வேற மாதிரி ஒரு ஸ்பீச் அப்படின்றாங்க. ஸோ அவரோட ஸ்பீச் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன விஷயம் இப்போ தான் ஞாபகம் வருது. நான் என்னோட படப்பிடிப்பை முடிச்சுட்டு ஃபுல் டைம் மக்களுக்காக வரப்போகிறேன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். ஸோ அதோடைய கட்டத்துக்கு வந்துட்டார். அதனால தான் அவரோட ஸ்பீச் பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே வருது. ஒவ்வொன்றும் டே பை டே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அவர் பேசின ஸ்பீச், இப்போ பேசின ஸ்பீச் எடுத்து பாருங்கள், ரெண்டுத்துக்கும் வேரியேஷன் எங்கேயோ இருக்குது. இது ஒரு 60% இருந்தால் நேற்று பேசினது பார்த்தீங்கன்னா 100%. இதுக்கப்புறமா அவர் பண்ண போகிற விஷயங்கள்லாம் யோசிக்கும் போது இமேஜினே பண்ண முடியல, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்க போதுன்னு சொல்லலாம். ஈவெண்ட் வந்து பயங்கரமாக இருந்ததுங்க. ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை. திருவான்மியூரில் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வர ரோட் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கொடிகள், பேனர்கள், அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம், இந்த தமிழ் பாரம்பரியம். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இந்த நேரத்தில் அதை தெரியப்படுத்திக்கிறேன். எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியல, கொஞ்சம் அந்த வீடியோ போய் பாருங்கள். ஏன் அதை நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தலைவர் பார்த்தீங்கன்னா திமுக வச்சு செஞ்சுட்டாரு. அதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு வீடியோ போட்டோம். தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள் தமிழக முதல்வரை வச்சு செஞ்சாங்க. அது என்ன விஷயம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நேற்று போட்ட வீடியோ போய் பாருங்கள், உங்களுக்கு புரியும். கேப்ஷனே அதை தான் போட்டிருந்தேன். தமிழக முதல்வரை வச்சு செய்த தோழர்கள் தான் அதோட கேப்ஷனே, போய் பாருங்க பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா. அதே மாதிரி நேற்று ராமச்சந்திரா அந்த கன்வென்ஷன் சென்டர் வெளியே பார்த்தீங்கன்னா எல்லா கலைகளும் இந்த குதிராட்டத்துலேருந்து செண்டை மேளத்துலேருந்து எல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த நேரத்தில் அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர், கழக செயலாளர் KV Damu அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மிக பிரம்மாண்டமாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அவரும் அவர் கூட இருந்த பிரசாந்த், உதயானா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். வெளியே அவங்க ஸ்கேன் பண்ணி உள்ளே அனுப்புறதா இருக்கட்டும், பக்கவாக இருந்ததுங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த குறைகளுமே இல்லை. ப்ரோக்ராம் சொன்னபடியே கரெக்டான அந்த டைமுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசினாங்க. முக்கியமாக எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம், என்னோட நண்பர் ரமேஷ் அவர்கள் எங்களுக்கெல்லாம் ரொம்ப நாள் கான்வர்சேஷன் சொல்லலாம். ரொம்ப நாளாக நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் சரி, ஆன்லைன் ஸ்பேசஸ்லேயும் சரி, நாங்கள்லாம் நிறைய விஷயங்களை பகிர்ந்தோம். மக்கள் இயக்கமாக இருக்கும்போது எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இருந்தது. அவர் பார்த்திங்கன்னா தலைவர் முன்னாடி ஸ்டேஜில் பேசுகிறாருன்னும் போது அதே நானே அங்கே பேசின மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் கனவு நினைக்கிறேன் ரமேஷுக்கு. செய்தி தொடர்பாளரானார். அதுக்கு முன்னாடி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்தார், மேடை பேச்சுகளில் இருந்தார். ஸோ அவரோட கிராஃபை நான் டே பை டேவாக பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ தலைவர் முன்னாடி அவர் பேசுனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் நிறைய விஷயம் அந்த இடத்துல அட்ரஸ் பண்ணார். அதுக்கப்புறம் நிறைய பேர் ராஜ்மோகன் அண்ணன் சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும், அங்கே பேச வச்ச நிறைய பேர் தீர்மானங்கள், கிட்டத்தட்ட 17 தீர்மானங்கள் பார்த்தீங்கன்னா தீர்மானங்கள் படித்தாங்க. நிறைய நிகழ்ச்சிகள் நடந்ததுங்க. அது ஒரிஜினல் சார் கிட்டத்தட்ட 1 hour கிட்ட பேசினாங்க. அவர் எல்லாத்தையும் அடித்து உடச்சிட்டாருன்னு சொல்லலாம். இதில் எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் நம்ம கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார். ஸோ அவர் எப்பவுமே நல்லா பேசுவாருங்க. நிறைய மேடைகள் அவர் கூட நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன், நிறைய மாவட்டங்கள் போயிருக்கிறேன். அவர் பேசுகிற பேச்சுகளெல்லாம் பக்கத்திலே நின்று கேட்டிருக்கிறேன். ஸோ அவர் என்ன பேசுவார், அவர் என்ன அர்த்தத்தில் சொல்லுவார், அவர் எதை மீன் பண்ணி சொல்லுவாருன்றதெல்லாம் எனக்கு நல்லாவே புரியும், நல்லாவே தெரியும். நம்ம சேனல்லையும் நிறைய அதை ஷேர் பண்ணியிருக்கோம். ஆனால் தளபதி இருக்கிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு முதல் முறை பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த அளவுக்கு நான் பேசி பார்க்குறேன். அவர் தளபதி கூட இருக்கும்போது 1 to 1 இருக்கும்போதெல்லாம் எப்படி பேசுவார், அவங்களுக்குள்ளே இருக்க கான்வர்சேஷன் எப்படிலாம் நமக்கு தெரியாது. ஸோ எப்போவுமே அவர் தளபதி கிட்ட சொல்கிற விஷயத்தை இங்கே வந்து எங்ககிட்டலாம் ஷேர் பண்ணுவார். இது இது சொன்னார், இப்படி இப்படி தான் நம்ம பண்ணணும்லாம் சொல்லும்போது அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் தலைவர் முன்னாடி அவரோட பேச்சுக்கள் பார்த்திங்கன்னா நான் பெருசாக கேட்டதில்லை. முதல் தடவை இந்த மேடையில் தான் நான் கேட்டேன். பொதுக்குழு மேடையில் தலைவர் முன்னாடி எங்கள் பொதுச் செயலாளர் பேசினார். ஸோ எங்கள் நிர்வாகிகள் எல்லாருமே சொல்கிற ஒரே வார்த்தை, அண்ணன் கலக்கிட்டார், பொதுச் செயலாளர் வேற மாதிரி செஞ்சு விட்டார், தரமான ஸ்பீச்சாக இருந்ததுன்ட்டு நானும் பார்த்தேன். வேற லெவலில் பேசியிருந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் அவர் அட்ரஸ் பண்ண விஷயங்கள், முக்கியமாக அந்த ஸ்டேஜில் வந்து பூத் கமிட்டியை பற்றி சொன்னார் தலைவர் முன்னாடி. அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட், அது எந்த அளவுக்கு முடிக்கணுன்றத தெளிவாக சொன்னார். எத்தனை பேர் முடிச்சிருக்காங்கன்றதுன்னு சொன்னார். அதே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு திமுகவுக்கு இப்போ வயிறு எரிய ஆரம்பிச்சிருக்கும், என்னடா இத்தனை பேர் அதுவும் காசு இல்லாமலே பார்த்தீங்கன்னா இந்த கட்சியில் வந்து பூத்தில் உட்காடுறாங்களா போது எல்லாரும் வியப்பாக உட்காந்துட்டு இருக்காங்க. வில்லிவாக்கத்துலலாம் நம்ம முடிச்சிட்டோங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், நம்ம மாவட்ட செயலாளர் மீட்டிங் போடுறேன்னு சொல்லியிருக்காரு பூத் கமிட்டி இது. அப்போ நான் உங்களுக்கு அந்த அந்த மாஸ் என்ன, அந்த கிராண்டியர் என்னன்றதை உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் எல்லாருமே ஒத்து கவனிச்சுட்டு இருந்த விஷயம் நம்ம தலைவர் எப்போ பேச போகிறாரு, என்ன பேச போகிறாரு, எப்படி பேச போகிறாரு, இல்லை ரெண்டு வாரத்தில் முடிச்சிருவாரா? நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதாவது இஃப்தார் நிகழ்ச்சி வரும்போது எல்லாருமே கேட்டீங்க, என்ன தலைவர் பெருசாக அரசியல் பேசல, ரெண்டே வாரத்தில் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. நான் சொன்னேன், அவருக்கு தெரியும் எந்த நேரத்தில் என்ன பண்ணணும், யார்கிட்ட பேசணும், எப்படி பேசணும்னு தெரியும். அது இஃப்தார் ஃபங்க்ஷன் அந்த இஸ்லாமிய சகோதரர்களாக மட்டும் பண்ண விஷயம், அங்கே அரசியல் பண்ண வரல, கொடியும் வைக்கல, பேனரும் வைக்கல, ரெண்டு வார்த்தை அழகாக பேசி நன்றி தெரிவிச்சுட்டு போயிட்டாரு. ஆனால் மாநாடு அது ஒரு மிகப்பெரிய ஸ்டேஜ். இப்போ நடந்த விஷயம் இதெல்லாம் அரசியல் மேடை, அவருக்கு எங்கே பேசணும்னு தெரியும். இதே மாதிரி நிறைய பேர் சொல்கிறதான், மீடியாவில் பேச மாட்டுறாரு, மீடியாவில் பேச மாட்டுறாருன்ட்டு. ஸோ அதுக்கும் அவருக்கு ஒரு டைம் இருக்குது. எந்த விஷயம் எங்கே ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு இன்சிடென்ட் தமிழகத்தில் நடக்கும்போது அது பொதுமக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னா அப்போ அவர் பேசும்போது அந்த விஷயம் இம்பேக்ட் ஆகணும்னா மீடியாக்கள் அதை அவ்வளோ பெருசாக கவர் பண்ணணும். அந்த டைமில் அதை அட்ரஸ் பண்ணுவார். அவருக்கு தெரியும் எங்கே திமுகவை சொல்லணும், எங்கே பாஜகவை சொல்லணும், எந்த இடத்துல யார் அடிக்கணுன்றதை ஏன் தலைவனுக்கு கரெக்டாக தெரியும். கரெக்டான இடத்துல தரமான இடத்துல தரமான சம்பவம் பண்ணுவார். ஸோ நேற்று பண்ண சம்பவம் இருக்கே, ஆனால் அன்இமேஜினபிள்னு சொல்லலாம் அவர் சொன்ன வார்த்தை. இதுலேருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா, டேய் என்னோட கமிட்மெண்ட்லாம் முடிஞ்சிச்சு, இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் இறங்குறேன், இதுக்கு பதில் இதுதான், எவனுமே பேசக்கூடாது, நான் மட்டும்தான் இங்கே பேசுவேன் அப்படின்ற மாதிரி. இனிமேல் எதிர்கட்சி, மாற்றுக்கட்சி, அந்த கட்சி இந்த கட்சியெல்லாம் கிடையாது, ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். போட்டியாக இருக்குது டிஎம்கே கூட, டிவிகே விசஸ் டிஎம்கே தெளிவாக அடிச்சிட்டாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாங்களும் அதை கண்டு தான் களம் இறங்க போகிறோம். ஸோ செம்மையாக இருந்தது. ஆனால் ஸ்பீச்செல்லாம் நான் போடணுன்னு தான் நினச்சேன். ஆல்மோஸ்ட் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நான் திரும்பவும் எதுக்கு போடணும் தான், ஆல்ரெடி நம்ம தமிழக வெற்றி கழகம் சேனல்லே பார்த்தீங்கன்னா ஃபுல் லைவ் கொடுத்துட்டாங்க. நான் கூட கம்யூனிட்டி டேப்பில் ஷேர் பண்ணியிருந்தேன், அதனால தான் நான் பெருசாக அதெல்லாம் ஷேர் பண்ணல. ஸோ ஸ்பீச் முடிஞ்ச அப்புறம் நடந்த சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் நல்ல விஷயம்னு சொல்லலாம். தலைவர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஈவெண்ட் முடிச்சா அவர் கிளம்பிடுவார். ஆனால் நிறைய பேர் சுற்றி செல்ஃபி எடுப்பாங்க, தொல்லை பண்ணுவாங்க. அது ஒரு நிஜமாலே ஒரு ஃப்ரீயாக இருக்காது, ஒரு ரசிகர்ன்ற மோட்லேயே ட்ரீட் பண்ணுவாங்கன்றனால அவர் பெருசாக எல்லாரையுமே தொண்டர்களாக்கணும் தோழர்களாக்கணும்னு சொல்லி அந்த டார்கெட்டில் இருந்தார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மக்களோட உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சார். அங்கே வந்து செயற்குழு உறுப்பினர்கள் ரெண்டு லேடிஸ் எல்லாம் இருந்தாங்க. அங்கே நடுவில் உட்காந்து சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து அவங்க கூட ஃபோட்டோ எடுத்து பேசுறது ரொம்ப க்யூட்டான மூமெண்ட். அவங்களோட அவர் உட்காந்து சாப்பிட்டது, எல்லாருக்கிட்டையும் அங்கே பேசிட்டு தான் அவர் கிளம்புனார். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லாருமே வெயிட் பண்ணாங்க எப்படா தலைவர் வரப்போகிறாருன்ட்டு. ஸோ ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் என்னென்னா, அவர் விடிகாலில் வந்துட்டார் மண்டபத்துக்கு, வந்து உள்ளே இருந்திருக்காரு. ஸோ யாருக்குமே அது தெரியாமல் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் பக்காவான பிளானோட பண்ணியிருக்காரு. ஸோ நீங்கள் நேற்று நிகழ்ச்சி பார்த்துருப்பீங்க, எல்லா சேனல்லையும் லைவு தாங்க. இண்டி டிவிலேருந்து எல்லா சேனல்லையும் லைவு. ஸோ எங்கே திரும்பினாலும் எந்த சைடு திரும்பினாலும் அவ்வளோ பாசிட்டிவிட்டின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஆனால் எல்லாரையும் தாக்கிட்டாங்க, திமுகவையும் தாக்கிட்டாரு, அதுவும் பேரை சொல்லி மென்ஷன் சொல்லி. அது எனக்கு தெரிஞ்சு இந்த நேரத்தில் ஒரு விஷயம் நான் அட்ரஸ் பண்ணோம்.
எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகள் எல்லாருமே சொல்கிற விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா கட்சி தலைவர் பேர்களையும் அவங்க மென்ஷன் பண்ணி தான் சொல்லுவாங்க. அவங்களோட விமர்சனமும் சரி, அவங்க சொல்கிற எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா அந்தந்த கட்சி தலைவர்கள் பேரை சொல்லி தான் பண்ணுவாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய பூம் ஆயிருக்கான்னு கேட்டால் ஆனது கிடையாது. ஆனால் முதல் முறையாக தமிழகம் ஃபுல்லாக இந்த ஸ்பீச்சை உத்து கவனிச்சாங்க. அது ஒரு மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்டாக இருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், நம்ம தலைவர் தளபதி அந்த பேரை அந்த இடத்துல மென்ஷன் பண்ணார். ஸோ அது ஒரு மிகப்பெரிய பூமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நம்ம தலைவரோட வார்த்தைகளுக்கு எந்த அளவுக்கு பவர் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் தலைவரோட ஸ்பீச்சை பற்றியும் நேற்று நடந்த பொதுக்குழு ஈவெண்ட் எப்படி இருந்ததுன்றதையும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ இன்னும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவரை பற்றியும் உயிர் உள்ளவரை பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க, அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க. அப்புறம் ஏங்க எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க? அணை போட்டு ஆத்த வேணும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது. அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும், ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும்.